அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இஸ்லாமிய வாழ்க்கையின் பிரகாரம், சுன்னத்தின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய இந்த டைட்டான சுச்சுவேஷன், பிஸ்னஸ்ஸு, தன்னுடைய வேலையினுடைய பழுதினால் அவர்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யாமல் அந்த ஆசையுடனேயே அவர் இருந்து விடுகின்றார்கள். இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்க்க இருப்பது இஸ்லாமிய முறை பிரகாரம் எவ்வாறு நகங்களை வெட்டுவது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்மிடத்தில் யாராவது வந்து இஸ்லாமிய முறை பிரகாரம் எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல முடியுமா? நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? தெரிந்து கொள்வது நம் மீது கடமை அல்லவா? நம்ம நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய உயிரிலும் மேலான என்று சொல்லக்கூடிய நம்முடைய இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவர்கள் எவ்வாறு உண்றார்கள், எவ்வாறு உரையாடினார்கள், எவ்வாறு நகம் வெட்டினார்கள் என்பதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள நமக்கு ஆசை இல்லையா என்ன? வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் இன்று ஒரு சின்ன வீடியோ, இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நகத்தை வெட்டினார்கள் என்பதை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அதே போன்று இஸ்லாத்தினுடைய ஒழுக்கங்கள் என்ன, நகம் வெட்டுவது சம்பந்தமாக அதனுடைய விதிகள் என்ன என்பதையும் நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். அதனால் உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை, சிறிய நேரத்தை நீங்கள் இதை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி, தீனையினுடைய இல்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஒதுக்குங்கள். அல்லாஹு தாலா அதற்கு மிகப்பெரிய கூலியை உங்களுக்கு வழங்குவான். நகம் வெட்டுவது சம்பந்தமாக இஸ்லாம் கூறக்கூடிய முறை, நகத்தை நாற்பது நாளுக்குள் வெட்டிவிட வேண்டும். மிக சிறந்தது என்னவென்று சொன்னால் வாரம் வாரம் நகத்தை வெட்டுவது முஸ்தஹப், சிறந்த அமலாகும். மிஸ் ஆயிட்டா, அப்படி வெட்ட முடியல வாரத்தில் அப்படின்னாலும் கூட நாற்பது நாளைக்குள்ள வெட்டிடணும். அப்படி நாற்பது நாளை தாண்டுச்சுன்னு சொன்னால் அது மக்ருவே தெஹ்ரீமி ஆயிரும், பாவத்திற்குரிய செயலாகிவிடும். அதனால் நாற்பது நாளைக்குள் நகத்தை வெட்டிவிட வேண்டும். சிறந்தது வாரம் வாரம் வெட்டுவது சிறந்ததாகும். நகம் வெட்டுவது சம்பந்தமாக இரண்டு ஹதீஸுகள் இருக்கின்றது. ஒன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறின ஹதீஸ். இந்த ஹதீஸில் கூறப்பட்ட முறை என்னன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நம்ம ரைட் ஹேண்டில் இந்த குட்டி விரலினுடைய நகத்தை வெட்டணும், அதுக்கப்புறம் நடு விரலினுடைய நகத்தை வெட்டணும், அதுக்கப்புறம் கட்டை விரலினுடைய நகத்தை வெட்டணும். பிறகு குட்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விரலினுடைய நகத்தை வெட்டணும், பிறகு ஷஹாதத்தினுடைய இந்த விரலினுடைய நகத்தை வெட்டணும். இவ்வாறு ரைட் ஹேண்டில் ஃபஸ்ட்டு நகத்தை வெட்டணும்.
அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டில் ஃபஸ்ட்டு இந்த கட்டை விரலுடைய நகத்தை வெட்டணும். அதுக்கப்புறம் நடு விரலுடைய நகத்தை வெட்டணும். அதுக்கப்புறம் குட்டி விரலுடைய நகத்தை வெட்டணும். பிறகு இந்த ஷஹாதத்தினுடைய நகத்தை வெட்டணும். அதுக்கப்புறம் இந்த விரல், அதுக்கு அந்த குட்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விரலுடைய நகத்தை வெட்டணும். இது போன்று இந்த முதல் முறையை இது பிரகாரம் வெட்டினாலும் இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தின் மீது அமல் செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும். இது ஒரு முறை. அடுத்த செகண்ட் மெத்தட் என்னன்னு சொன்னால், அடுத்த முறை என்னன்னு சொன்னால், இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம துவா கேட்கறது போன்று நம்ம கையை வச்சுக்கணும். நம்ம அல்லாட்ட துவா கேட்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கையை வச்சுட்டோம்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இந்த சஹாதத், நம்ம ஷஹாதத்தினுடைய ஃபிங்கர் இதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து இது ஃபஸ்ட்டு வெட்டணும். அடுத்தது ரெண்டாவது, அடுத்தது மூணாவது, அடுத்தது நாலாவது. வெட்டினதுக்கப்புறம் துவா செய்கிற மாதிரி வச்சுருக்கும் போது அதுக்கு அடுத்தது வர்றது இந்த குட்டி விரல். ஐந்தாவது இதை வெட்டணும். ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது இந்த லெஃப்ட் ஹேண்டுடைய தம்பை வெட்டிடணும். வெட்டினதுக்கப்புறம் இப்போ மிச்சமாக இருக்கக்கூடியது ரைட் ஹேண்டில் இந்த கட்டை விரல். அப்போ ரைட் ஹேண்டில் கடைசியாக அந்த கட்டை விரலுடைய நகத்தை வெட்டிடணும். இது போன்று ரைட் ஹேண்டில் ஆரம்பித்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, மறுபடியும் ரைட் ஹேண்ட்லேயே வந்து முடிஞ்சிடும். இந்த முறை ரெண்டாவது முறை. இந்த ரெண்டு முறைகளிலும் நீங்கள் எதை பின்பற்றினாலும் இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தின் மீது அமல் செய்யக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும். இது நகத்தை வெட்டக்கூடிய முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை அன்று நகத்தை வெட்டுவது முஸ்தஹபான அமல், விரும்பத்தக்க அமலாக இஸ்லாத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் ஒருவருடைய நகம் மிக அதிகமாக வளர்ந்துவிட்டது என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது, நீங்கள் சீக்கிரமாகவே நகத்தை வெட்டிடும். ஷத்ரு ஷரியா பத்ரு தரிகா அல்லாமா மௌலானா அம்ஜத் அலி ஆஸ்மி ரஹமத்துல்லாஹி தாலா அலைஹி அவர்கள் வெள்ளிக்கிழமை நகம் வெட்டும் சம்பந்தமாக இரண்டு ஹதீசுகளை நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். ஒன்றில், யார் வெள்ளிக்கிழமை என்று நகம் வெட்டுகின்றார்களோ அவர்களுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வரை மட்டுமல்லாமல் அதனுடன் ஒரு மூன்று நாள், அதாவது ஆக மொத்தம் அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து பத்து நாட்களுக்கு முசீபத்துகள், நோய் நொடிகள் அவர்களை நோக்கி வராது என்று கூறுகின்றார்கள். இன்னொரு ஹதீஸில், யார் வெள்ளிக்கிழமை என்று நகத்தை வெட்டுகின்றார்களோ அவர்களை நோக்கி அருட்கொடைகள் வந்து சேரும், பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காலினுடைய நகங்களை வெட்டுவது சம்பந்தமாக எந்த ஒரு குறிப்பிட்ட முறையும் கிதாபுகளில் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அதனுடைய முஸ்தஹப், விரும்பத்தக்க அமல், விரும்பத்தக்க முறை எவ்வாறு என்று சொன்னால், ரைட் லெக்கினுடைய குட்டி விரல், காலினுடைய குட்டி விரலுடைய நகத்தை வெட்ட ஆரம்பித்து அப்படியே கண்டினியூஸாக அதை வெட்டிட்டு வந்து அதே மாதிரி லெஃப்ட் லெக்கினுடைய அந்த கட்டை விரலிருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த குட்டி விரலை போய் முடிக்கணும். இந்த மாதிரியான மெத்தடில் காலினுடைய ந விரல்களில் இருக்கக்கூடிய நகங்களை நம்ம வெட்டுறது முஸ்தஹபாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் மீது குளிப்பு கடமையாக இருக்கின்றதோ அந்த குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய அந்த வேளையில், அந்த நிலையில் நகத்தை வெட்டுவது மக்ரூவாகும். நகத்தை பற்களால் வெட்டுவதினால் லிப்ரசி என்று சொல்லக்கூடிய தோல் நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நகத்தை தன்னுடைய பற்களால் வெட்டுவதை இஸ்லாத்தில் மக்ரூவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நகங்களை வெட்டி முடித்ததற்கு பிறகு அந்த நகத்தை பத்திரமாக எடுத்து மண் மண்ணில் நம்ம குழி தோண்டி புதைச்சிடணும். இல்லைன்னு சொன்னால் தூய்மையான ஒரு இடத்துல அந்த நட் அந்த நகங்களை நம்ம அப்புறப்படுத்திடணும். இது முஸ்தஹபான முறை. நகங்களை வெட்டி டிச்சில் போடுறதோ அல்லது பாத்ரூமில் நம்ம அந்த நகத்தை வீசுறதோ இந்த மாதிரியாக செய்கிறதுனால நோய் பரவுறதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. புதன்கிழமை அன்னைக்கு நகத்தை வெட்டுறதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். புதன்கிழமை யார் நகத்தை வெட்டுவாங்களோ அவங்களுக்கு லெப்ரசி என்று சொல்லக்கூடிய தோல் நோய் ஏற்படும் அல்லது நோயில் அவர் பாதிக்கப்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் புதன்கிழமை வந்து நம்ம நகத்தை வெட்டக்கூடாது. ஆனால் ஒருவேளை நம்ம நம்ம நகத்தை வெட்டாமல் முப்பத்தி ஒன்பது நாள் ஆயிருச்சு, நாற்பதாவது நாள் வந்து புதன்கிழமை வருது அப்படின்னு இருந்தால் நம்ம புதன்கிழமை நகத்தை வெட்டிடணும். ஏன்னா வெட்டாமல் விட்டுட்டோம்னு சொன்னால் நாற்பது நாள் கடந்து போயிடும். அப்போது இஸ்லாத்தில் நாற்பது நாள் கடந்து விட்டுச்சுன்னு சொன்ன நகர் வெட்டாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் மக்ருவே தஹ்ரீமி, அதாவது நம்ம பாவத்திற்கு ஆளாயிரும். இப்போ நம்ம பாவத்திற்கு ஆளாகும் அளவுக்கு நம்ம நகங்களை வெட்டாமல் நாட்களை தள்ளி போடக்கூடாது. அப்படி இல்லை நார்மலாக நாற்பது நாளைக்குள்ளே இருக்குங்க இருக்கிற பட்சத்தில் புதன்கிழமை நீங்கள் வெட்டாமல் வேறு ஏதாவது நாட்கள் நகங்களை வெட்டி கொள்ளலாம். நகங்களை பெரிதாக வளர்த்தி வைப்பது ஷைத்தானினுடைய சிம்மாசனமாக அமைந்து விடுகின்றது. அதனால் நகங்களை பெரிதாக வளர்த்து வளர்த்த வேண்டாம், நகங்களை சீக்கிரமாக வெட்டி கொள்ள வேண்டும். சுபஹான் அல்லாஹ். இன்று நகம் வெட்டுவது சம்பந்தமாக ஹதீஸ் ஹதீஸ்களையும் சரி இஸ்லாத்தினுடைய ஷரீத்தினுடைய முறைகளையும் நம்ம கற்றுக்கொண்டோம். கடைசியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கின்றேன். இருலகத்து தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், யார் என்னை என்னுடைய சுன்னத்தை நேசிக்கின்றாரோ அவர் என்னை நேசிக்கின்றார், யார் என்னை நேசிக்கின்றாரோ அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார். நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய சுன்னத்துகளை அதிகம் அதிகமாக கற்று அதன் பிரகாரம் அமல் செய்து அன்னாருடைய நேசத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் ஆகுவதற்கும் அவருடன் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் நல்குவானாக. நீங்கள் இப்பொழுது கற்றுக்கொண்ட இந்த சுன்னத்தைகளையும் மற்றும் ஒழுக்கங்களையும் உன்னுடைய உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் எடுத்து நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இன்ஷா அல்லாஹ் இதை கற்று அமல்கள் செய்தார்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் அந்த நன்மை வழங்கப்படும்.